Sakthibala matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். இதில் மணமகள் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இச்சேவை முழுக்க முழுக்க இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம்.
மணமகள் பேர் பார்த்திங்கன்னா நர்மதா, வயது முப்பத்தொம்போது வயது ஆகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்திங்கன்னா இந்து சமுதாயத்தில் யாதவர் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்திங்கன்னா கும்பம் ராசி, சதயம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்திங்கன்னா பன்னெண்டாவது வரையும் படிச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய வேலைன்னு பார்த்திங்கன்னா எங்கள் வெளியிலலாம் வேலைக்கு எல்லாம் போகல, வீட்டில் தான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டு டைலரிங் பண்ணிகிட்ருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதில் மாதம்னா நல்ல ஒரு வருமானம் வருது, செலவுக்கு போக இது போதும் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபேமிலி பார்த்துட்ருக்காங்க. இவங்க அப்பா அம்மா கூட தான் இப்போ இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களோட திருமண நிலைன்னு பார்த்திங்கன்னா இரண்டாம் திருமணம் தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க. இவங்க கணவர் வந்து இப்போ மேரேஜ் பண்ணி ரெண்டு வருஷத்துல இறந்துட்டதால் இப்போ தனிமையில் தான் விடோவாக தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு எதுவும் குழந்தைங்களெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இவருக்கு வந்து ஒரே ஒரு அண்ணா இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. இவங்க அண்ணா வந்து ஃபாரினில் இருக்கிறதால இவங்களுக்கு குடும்ப கஷ்டம்லாம் அந்தளவுக்கு இல்லை, நல்லாவே மே வசதியாக தான் வாழ்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு லேண்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி ஏக்கர் காடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு நகைன்னு பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு பவுன் நகை இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய வீடு வசதின்னு பார்த்திங்கன்னா மூணு மாடி வச்ச வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அதில் ரெண்டு போர்ஷன் வந்து வாடகைக்கு விட்டுறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு பணத்துக்கெல்லாம் பஞ்சம் இல்லை, ரியல் எஸ்டேட் பண்ணிவிட்டு அதுலேயும் ஒரு வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. தனக்கு வரக்கூடிய கணவர் வந்து எந்த ஒரு குடிப்பழக்கமும் இல்லாத நல்ல மணமகனாக தான் தேவை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. படிக்கலனாலும் பரவாயில்ல, எது பிஸ்னஸ் பண்ணாலும் பரவாயில்ல, அப்படி வேலையே இல்லைனாலும் பரவாயில்ல, தனக்கு வ லைஃப் லாங்காக வந்துட்டால் போதும், லைஃப் லாங் நம்ம கூடவே இருந்துட்டால் போதும், வீட்டோட மாப்பிள்ளையா வந்துட்டால் போதும் அப்படின்ட்டு சில எதிர்பார்ப்போடு சொல்லியிருக்கிறாங்க. தனக்கு வந்துட்ட பிறகு இவங்களுக்கு பிஸ்னஸ் ஓன் பிஸ்னஸ் எதுவும் பண்ணாலும் ஃபினான்ஸ் மூலியமாகவும் ஹெல்ப் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து முக குழந்தைங்களெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வரக்கூடிய கணவருக்கும் எந்த குழந்தைங்களும் இருக்கக்கூடாதுன்னு கண்டிஷனாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா ராசிபுரத்தில் தான் இப்போ வசிச்சிட்ருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய டீட்டெயில் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா அஃபீஷியலாக அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகளுடைய பேர் பார்த்திங்கன்னா அஞ்சலி, வயது நாற்பது வயதாகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் கவுண்டர் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா கும்பம் ராசி, சதயம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது வரையும் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய வேலைன்னு பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறதா சொல்லியிருக்காங்க.
மாதம்னா இதில் ஒரு இருபத்தஞ்சாயிரம் வரையும் வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய முதல் திருமண நிலைன்னு பார்த்திங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் க கணவர் கூட சில கருத்து வேறு காரணமாக கணவர் பிரிஞ்சிட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. சட்ட ரீதியாக இவங்க வந்து டிவோர்ஸ் வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஒரே ஒரு பொண்ணு இருந்து மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. நமக்குன்னு லைஃப் லாங் ஒரு துணை தேவை அப்படின்றதுக்காக மறு திருமணத்துக்கும் சம்மதமும் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களோட வசதின்னு பார்த்திங்கன்னா வீடு வசதி, அடுக்குமாடி கட்டடம்லாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து மூணு வீடு இருக்கிறதால ரெண்டு வீடு வாடகை விட்டுட்டு ஒரு வீட்டில் தான் இவங்க ஸ்டே பண்ணியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து நகைன்னு பார்த்திங்கன்னா ஒரு எண்பது பவுன் பக்கமாக நகை இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கும் இவங்களோட அப்பா அம்மா சொந்தமாக கடை வச்சுருக்கிறதால இவங்களுக்கு பணத்துக்கெல்லாம் எதுவும் பஞ்சம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துட்டால் போதும், தனக்கு வரக்கூடிய மாப்பிள்ளை வந்து எந்த ஒரு குடிப்பழக்கமும் இல்லாத நல்ல மணமகன் தான் தேவைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையில் தான் இப்போ வசிச்சிட்ருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஸ்க்ரீன் தெரிகிற அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க.